பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நண்பர் அஸ்ட்ரோ TS மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் தான் ஜூன் மாத பலன்கள். வழக்கம் போல தான் 12 ராசிக்கும் தனித்தனி வீடியோ. இப்போ இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படின்னா, சுக்கிரன் மேச வீட்டில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சூரிய பகவான் 15ஆம் தேதிக்கு மேலே ரிஷப வீட்டிலேருந்து மிதுன வீட்டுக்கு வந்துடுவார். குரு பெயர்ச்சி ஆகிட்டார், அதனால மிதுன வீட்டில் இருக்கார். புதனும் தன்னுடைய சொந்த வீட்டில் மிதுன வீட்டில் இருக்கார். கேது பகவான் செவ்வாய் சிம்ம வீட்டில் இருக்காங்க. செவ்வாய் இப்போ தான் வந்தார். கிட்டத்தட்ட 4-5 வருஷமாக கடக வீட்டில் இருந்த செவ்வாய் இப்போ தன்னுடைய நண்பர் வீடான சிம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு. அங்கே தான் கேது பகவான் இப்போ வந்திருக்காரு. கும்ப வீட்டில் ஆல்ரெடி ராகு பகவான் இருக்காரு. திருக்கணித பிரகாரம் சனி பகவான் மீன வீட்டில் இருக்கார். இதான் அந்த மாதத்தில் கிரகங்களுடைய நிலைமை. இந்த கிரகங்களை வச்சு தான் நம்ம எப்பவும் போல் 12 ராசிக்கும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மாதத்தில் பார்த்தீங்கன்னா வைகாசி விசாகம் ரொம்ப சிறப்பு. எல்லா முருகன் கோவில்கள்லையும் மிகப்பெரிய விழா நடக்கும். அந்த நாட்களில் நாமும் கொண்டாடுவோம். விழா கொண்டாடக்கூடிய வைகாசி விசாகம் கொண்டாடக்கூடிய நாட்டு மக்கள் அனைவருக்கும் நம்முடைய யூடியூப் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை நன்றியும் சொல்லுவோம். நேயர்கள், நீங்கள் இப்போ தான் முத முத நம்ம இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். ஏன்னா குறுகிய காலத்தில் இன்றைக்கி கிட்டத்தட்ட 80,000 சப்ஸ்கிரைபருக்கு மேலே வந்திருக்குன்னா நீங்கள் தான், உங்கள் ஆதரவு தான். உங்கள் ஆதரவு இல்லைன்னா நான் இல்லை. சரி, இன்னும் யாருக்காவது எனக்கிட்ட ஜாதகம் பார்க்குறோம்னா கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன். இல்லை ஏதாவது சந்தேகங்கள் கேட்கணும், இல்லை கமெண்ட்ஸில் கேளுங்க, இல்லை ஃபோனில் கேளுங்க, நான் சொல்கிறேன் எனக்கு தெரிஞ்சதை. சரி, என்னுடைய நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் நான் வணங்கும் என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலத்தாய், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான் என் தாய் தந்தையரை வணங்கி இந்த மாதம் உங்கள் அத்தனை பேருக்கும் நல்ல பலனே கிடைக்கும், நல்லதே நடக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய. இப்போ நம்ம கும்பராசியை பார்ப்போம். கும்ப ராசி அப்படின்னா கோபுர ராசி, டவர் ராசி, நான் வச்சிருக்க பேர், அதை பற்றி நிறைய சொல்லியிருக்கேன். ரைட். நிறைய யோகங்களை பிற்காலத்தில் அடைகிறது யாருன்னா கும்பராசி தான். ஏன்னா அது வந்து காலபுருஷனுக்கே 11ஆம் வீடு. அப்போ 11ஆம் வீடுனா வாழ்க்கையில வெற்றி ஸ்தானம் சொல்றது, ஆசை அபிலாசைகள் நிறைவேறிடம் சொல்றது கும்பராசி. சின்ன வயசுல கொஞ்சம் கஷ்ட நஷ்டங்கள் இருக்கும், கொஞ்சம் பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. அதில் 30 வயசு கீழே உள்ளவங்க இப்போ ஏழரை சனி நடந்துச்சு, மார்க்கு கம்மியாக இருந்துச்சு, வேலை கிடைக்கல, வேலை கிடைச்சாலும் நல்ல சம்பளம் இல்லை, அதெல்லாம் இருந்துச்சு. அதை பற்றி நிறையா பேசிட்டேன். சரி, இந்த ஜூன் மாதம் கும்பராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, ராசியை செவ்வாய் பகவான் பார்க்குறார். யார் பார்க்குறா? செவ்வாய் பகவான் பார்க்குறாரு. உங்க ராசியையும் பார்க்குறாரு, ராசியில் இருக்க சந்திரனை பார்க்குறாரு, ராசியில் இருக்க ராகுவை பார்க்குறாரு. உங்க ராசிநாதன் செவ்வாய் எட்டாம் பார்வையா செவ்வாய் பார்க்குறாரு. இது ஏழாம் பார்வை செவ்வாய்க்கு, இது எட்டாம் பார்வை செவ்வாய்க்கு, நாலாம் பார்வை 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. இந்த வீட்டுக்கு அதிபதியே அவர் தான். அவரே நாலாம் பார்வையை பார்க்கிறாரு. முதல்ல தொழில் ஓடும், என்ன தொழில் பண்ணாலும் லாபம் லாபம் லாபம். புதிய வேலை கிடைக்கும், கிடைக்கிற வேலை அற்புதமான வேலையா இருக்கும். அந்த செவ்வாய் திரும்ப ஏழாம் பார்வையா சந்திரனையும் பார்க்குது, ராசியையும் பார்க்குது, ராகுவையும் பார்க்குது, சிறப்பு. அதே செவ்வாய் ரெண்டாம் இடத்தை பார்க்குது, ரெண்டாம் இடத்துல இருக்க சனி பகவானையும் பார்க்குது. அப்ப செவ்வாய் செவ்வான்னு என்ன? முதல்ல சகோதர ஒற்றுமை இந்த மாசம் நல்லா இருக்கும். சொத்து வாங்குவீங்க, அல்லது ஒரு சொத்தை விற்று இன்னொரு சொத்து வாங்குவீங்க. விவசாயம் பண்றவங்களுக்கு யோகம். செவ்வான்னா யாரு? கட்டிட பொறியாளருக்கு யோகம். செவ்வான்னா யாரு? சர்ஜரி டாக்டர்களுக்கு யோகம். செவ்வான்னா யாரு? பூமி யோகம். செவ்வான்னா என்ன? தென்னந்தோப்பு, தேங்காய், அந்த சம்பந்தமான தொழில் பண்றவங்களுக்கு யோகம். எல்லாம் எங்கிருந்து பார்க்குது? ஏழாம் இடத்திலிருந்து, சமசப்தமஸ்தானத்திலிருந்து பார்க்குது. அப்ப என்ன அர்த்தம்? நீங்க எங்கெல்லாம் போய் சம்பந்தப்படுறீங்களோ அந்த இடமெல்லாம் வெற்றி வெற்றி. கொஞ்சம் ஏழுல இருக்கும்போது அதிகாரம் பண்ணும். நீங்க சம்பந்தப்படுற இடத்துல அதிகாரம் இருக்கும், கோபம் இருக்கும், வேகம் இருக்கும், இதெல்லாம் இருக்கும். ஆனா சொத்து ஒண்ணு இந்த மாசம் வாங்காம இருக்க மாட்டீங்க, இல்லைன்னா வாகனம் ஒண்ணு வாங்குவீங்க. மூணாம் இடத்துக்கும் செவ்வாய் தான், தொடர்புகள் ஸ்தானம். அப்ப அது செவ்வாயா இருக்கிறதுனால போலீஸ் துறை, தீயணைப்பு துறை, இந்த மாதிரி துறையில இருக்கவங்களுக்கு யோகம். அரசியல்வாதிகளுக்கு யோகம். யாரு? கும்பராசிக்கு. பாருங்க, ஒரு செவ்வாய் ராசிக்கு, ஏன்னா உங்க செவ்வாய் வந்து உங்களுக்கு மூணாம் இடத்துக்கும் 10ஆம் வீட்டுக்கும் அதிபதி. திரும்ப 10ஆம் இடத்தை பார்க்கிறாரு. 10ஆம் இடத்தை செவ்வாய் பார்த்தா கர்ம புத்திரன் கிடைக்கும். மூணாம் இடம் தான் தைரிய வீரிய கீர்த்தின்னு சொன்னேன். ரைட். ராசியிலே ராகு இருக்கும்போது பிரம்மாண்ட கிரகம். உங்க சிந்தனை எப்படி இருக்கும்? பிரம்மாண்டமா இருக்கும். எதை சிந்திச்சாலும் நல்லா சிந்திப்பீங்க. பேராசை ராகு. ஆனா பேராசை பற்றக்கூடாது, அளவோடு ஆசை தேவைதான். எல்லா மனிதனுக்கும் ஆசை உண்டு, நியாயமான ஆசையா இருக்கணும். செவ்வாய் ராசியில இருக்கும்போது எங்கேயும் போகும்போது தலையில அடிச்சு இடிபட்டுரும், அதுல கவனமா இருக்கணும். வாக்குல சனி, சனினா ஜீவனக்காரன் சனி வாக்குல இருக்கலாம். கண்ணு பல்லுக்கு மருத்துவம் வரும். பேசி தொழில் பண்றவங்களுக்கு நல்லது, லாயர், ஜோசியர், பூ மார்க்கெட்டில் பூ ஏலம் போடுறவங்களுக்கு. ஆனா சனினா விதண்டாவாதம் பேசுறது, பேச வேண்டிய இடத்துல பேச தெரியாமல் மாட்டிக்கிறது, இப்போ சொன்னதே திரும்ப திரும்ப சொல்கிறது, அல்லது மெதுவாக பேசி பேச தெரியாமல் மாட்டிக்கிறது. பல்லு கண்ணுக்கா ரெண்டாம் இடம் சனி, அப்போ அதில் கவனம், பேச தெரியாமல் பேசி மாட்டிக்க கூடாது. ராகு ராசியிலையும் 7ல கேதும் இருக்கும்போது கணவனாக இருந்தால் மனைவிட்டையோ மனைவியாக இருந்தால் கணவன்கிட்டே விட்டு கொடுக்கணும். நீங்கள் மேலதிகாரியாக இருந்தால் ஸ்டாஃப்கள்கிட்ட விட்டு கொடுக்கணும். நீங்கள் ஸ்டாஃபாக இருந்தால் மேல் அதிகாரிக்கு விட்டு கொடுக்கணும். ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க, ஒரு கடையில் வேலை பார்க்குறீங்கன்னா முதலாளி தொழிலாளி விட்டு கொடுக்கணும். ரைட். மூணாம் இடத்துல சுக்கிரன் இருக்கலாம். பொதுவாக 3ல சுக்கிரன் இருக்கக்கூடாது. ஆனால் 4 கோடி போய் 3ல இருக்கும்போது வண்டி வாகனங்களுக்கு செலவு உண்டு. நீங்கள் ஓட்டுற 2 வீலர் காருக்கு செலவு உண்டு, அல்லது உங்கள் வீட்டுக்கு செலவு உண்டு. காம்பவுண்டு செலவு எடுக்கிறேன், ஒரு கேட்டு போடுறேன் உண்டு. டயர் மாற்றுவீங்க, ஏன்னா ராசியிலே ராகு இருக்குது, ராகுன்னா டயரு மாற்றுவீங்க. நாலாம் இடம் தான் இப்போ தான் சொன்னேன் வண்டி வாகனம். நாலாம் இடம்னா அம்மாவையும் சொல்லும். உங்கள் அம்மாவுக்கு ஒரு சின்ன சின்ன மருத்துவ செலவு வரும். ரைட். ஐந்தாம் இடத்துல எவ்வளோ சூப்பரான கிரகம் இருக்குது பாருங்க. ஏழாம் வீட்டு கிரகம் அவருக்கு 11ல லாபத்தில் 5ல இருக்கு. 5னா பூர்வ புண்ணியம். அந்த வீட்டு அதிபதி புதன் அங்கேயே இருக்காரு, குருவும் அங்கே இருக்காரு. இதுக்கு பேர் சிவராஜ யோகம், இதுக்கு பேர் புத ஆதித்ய யோகம். இதெல்லாம் சேர்ந்து எங்க பார்க்குது? 11ஆம் இடத்தை பார்க்குது. இப்போ நீங்க இப்பதான் சொன்னேன், 11ஆம் இடம் லாபம், ஆசை அபிலாசைகளை சொல்லும் இடம், அதிர்ஷ்டத்தை சொல்ற இடம். 9ஆம் இடம் உங்க குழந்தையாக சொல்லலாம், ஆண்களா இருந்தா. பெண்களா இருந்தா கொழுந்த நார சொல்லலாம். அந்த இடத்த அந்த கிரகமே பார்க்கறதுனால கொழுந்தியாவுக்கு கொழுந்தனாருக்கு யோகம். அது மட்டும் இல்லை, 11ஆம் இடத்தை லாபஸ்தானத்தை அந்த வீட்டு அதிபதியே பார்க்குது, சூரியனோட சேர்ந்து பார்க்குது, புதனோட சேர்ந்து பார்க்குது. சித்தப்பாவுக்கு யோகம், உங்க சித்தப்பாவுக்கு, உங்க அண்ணனுக்கு அக்காவுக்கு யோகம். அவங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும், இல்லைன்னா அரசாங்க லோன் கிடைக்கும். குருனா பெரும் பணம், சூரியன்னா அரசாங்கம், அரசாங்க லோன் கிடைக்கும். எவ்வளோ யோகம் யாருக்கு? உங்கள் சித்தப்பா, உங்கள் ஜாதகம் சித்தப்பாவுக்கு, குழந்தையாவுக்கு, சகோதரனுக்கு யோகம். அடுத்து குரு ராசியை பார்க்குது. குருவும் ராசியை பார்த்து செவ்வாயும் ராசியை பார்த்தா இந்த மாதம் என்ன ஆகும்? குருனா பெரும் பணம், பெரும் புகழ், பெரும் பதவி. செவ்வானா மங்களகாரன், செவ்வானா மாங்கல்யம், செவ்வானா பூமி. அப்போ நான் சொன்ன விஷயங்கள்ல ஜூன் மாதம் பொற்காலம் யாருக்கு அப்படின்னா கும்பராசிக்கு தான். ஏன் என்னென்ன கேட்டாயோ எல்லாம் கிடைக்கும். 7.5 வருஷம் சனி இருந்தாலும் அது முடிய போது 2-2.5 வருஷம்தான் இருக்கும். ஒரு அலைச்சல் இருக்கும், ஆனால் அதுக்கேற்ற வருமானம் உண்டு. தங்கம் உங்கள் முகத்தை பார்க்குது. யார்? குருகுனா தங்கம். செவ்வானா ரத்தம், அது உங்களை பார்க்குது, உங்கள் முகத்தை பார்க்குது. அப்போ ஆள் ஆக்டிவாக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க, வேகமாக இருப்பீங்க. இந்த மாதம் ஒரு சுப காரியம் உங்கள் வீட்டில் உண்டு, அல்லது ஒரு சுப பொருள் வாங்குவீங்க, அல்லது நல்ல செய்தி இந்த மாதம் வரும், இது நடக்கும். நீங்கள் வழிபட வேண்டியது கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோவில் வழிபாடு பண்ணுங்க, சிவன் வழிபாடை பண்ணுங்க. கும்பராசிக்காரங்க 4ஆம் தேதி, 5ஆம் தேதி, 6ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கு. அந்த நாட்களில் கவனம். வண்டியில் போகிறவங்க, காரில் போகிறவங்க, ஃபைனான்ஸில் இருக்கவங்க எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை. ஓம் நமச்சிவாய.